ஓட்ட மாட்டான். இப்படி. என்ன ஐஸ்ரா தம்பி? பால் ஐஸா? சரி, சாப்பிடு. இது வந்து உங்க ஊர் குடிநீர் கண்மாயா தம்பி? குடிக்க மட்டும்தான். இதுல யாரும் குளிக்க மாட்டாங்க.
குளிக்க மாட்டாங்க, இதுல தான் குளிக்க.
ஓ, அது குளிக்கிற கம்மாய், இது வந்து குடிக்கிற கம்மாய்.
குடிக்கிற கம்மாய்.
உங்க ஊர்ல உள்ள எல்லாரும் வீடுகள்லயும் குடி தண்ணின்னா அந்த கம்மாய் தண்ணி தான்.
கம்மாய் தண்ணி தான். இந்த இப்படி தள்ளு வண்டியில தான் வச்சு எடுத்துட்டு வரணும்.
இந்த தள்ளு வண்டி என்ன விலை தம்பி?
தள்ளு வண்டி, ஒரு தள்ளு வண்டி 5500 ரூபா, 6 ரூபா.
6000 ரூபா வந்துடும்.
6000 ரூபா வந்துடும்.
எல்லார் வீடுகளையும் கட்டாயம் இருக்கும்.
எல்லா வீட்லயும் கட்டாயம் இருக்கும்.
உங்க ஊர்ல உள்ள யாராவது திருமணமாகி புதுசா ஒரு பெண் இங்க வர்றாங்கனாலே தள்ளி ஆகணும்.
இந்த தள்ளு வண்டி தள்ளி தான் ஆகணும்.
கம்மா தண்ணியோட அந்த ருசி எப்படி இருக்கும் தம்பி?
கம்மா தண்ணி வந்து இளநீர் கணக்கா இருக்கும். தண்ணி குடிச்சு பார்த்தா ஜம்முன்னு இருக்கும்.
இளநீ மாதிரி இருக்கும். இப்போ உங்க ஊர்ல ஏதாவது விசேஷம், கல்யாண வீடு நடந்தா கூட இந்த தண்ணி தான்.
ஆமா, இதை யூஸ் பண்ணுவோம். பைப்ல தண்ணி வரும், அதை யூஸ் பண்ணிக்குவாங்க.
உங்க ஊருக்கு பைப் தண்ணியும் வருமா?
வரும், அது வரும்.
அது வரும், அதை குடிக்க பயன்படுத்த மாட்டீங்க.
கம்மால இருந்து தான் போட்டு விடுறாங்க இப்ப.
ஓ, கம்மாயில போர் போட்டு போட்டிருக்காங்க.
அதான் இந்த தண்ணி அப்படியே தான் வருது.
அந்த தண்ணி ஆனா குடிக்கிறத விட நீங்க நேரடியா வந்து அள்ளி தான் குடிப்பீங்க.
ஆமா, அதையும் குடிப்போம், இதையும் குடிச்சுக்கிறோம்.
ஓ, சரி. இப்ப சமையல் பண்றதுக்கெல்லாம்?
சமையல் பண்றது இதை தான் யூஸ் பண்றோம்.
இதுதான்.
ஆமா.
இப்ப குழம்பு வைக்க, சாப்பாடு வடிக்கிறது இதே தான்.
எல்லாத்துக்குமே இதே தான்.
இந்த தண்ணியை தான் இப்போ உங்க ஊர்ல பிறந்த குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் குடிப்பாங்க.
கண்டிப்பா இதை தான் குடிப்போம்.
மறைச்சாச்சா? இரு தம்பி, இரு தம்பி.
ஆ, இருங்க.
ம், வைக்கலாம்.